Swagger down the street with your red lips and funky beat. You better hold your head up to the sky. I'm gonna roll with you till the day I die. Hey, swing those hips around. Can't stop, won't back down. My ladies, short, tall, thin or wide, always down and ready to ride. One by one, billion by billion, been holding up half the sky. Raise your hand if you're ready and willing. If you know it's time. Time for a girl on time. Time for a girl on time. Time for a girl on time. Whether you're ready or not. Time for a girl on. Break free of history. This train is racing straight.
Okay, நான் இப்போ எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் கொழும்பு போர்ட் சிட்டியில் தான் இருக்கேன். அதாவது வந்து சைனாவோட இன்வெஸ்ட்மெண்ட்டில் வந்து இலங்கையில் வந்து கொழும்பு பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பாரிய ஒரு டெவலப்மெண்ட் வந்து ஒரு சிட்டி ஒன்று உருவாகிட்டு இருக்குது. அந்த சிட்டிக்கு தான் வந்திருக்கேன். இப்போ என்னை சுற்றி பார்த்தீங்கன்னு சொன்னால் இதான் வந்து இந்த கொழும்பு போர்ட் சிட்டி. இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து பெரிய ஒரு கடலோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து பெரிய ஒரு கடல் பரப்பு. இந்த கடலை வந்து மண் போட்டு நிரப்பி அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னு சொன்னால் பில்டிங்கு, பாலம், அப்புறம் வந்து ஒவ்வொன்றா வந்து கட்டிட்டு வராங்க. இது வந்து ஏறக்குறைய வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் ஒரு ஏறக்குறைய பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 4-5 வருஷமாக வந்து செஞ்சிட்ருக்குறாங்க. இப்போ வந்து எப்படி இருக்குது, எவ்வளோ வேலையை வந்து முடிச்சிட்டாங்க. இப்போ வந்து ஒரு 4-5 வருஷமாக வந்து இந்த 4-5 வருஷமாக வந்து இந்த ப்ராஜெக்ட் வந்து செஞ்சிட்ருக்காங்க. இந்த 4-5 வருஷத்துக்குள்ளே இந்த 4-5 வருஷமாக இப்போ மட்டும் எவ்வளோ வேலையை வந்து முடிச்சிருக்காங்கன்னு தான் பார்க்க போகிறோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல்லாக வந்து கடல் நிலப்பரப்பு. வந்து நான் நிற்கிற இடம் வந்து பாலம். இதை பார்த்தீங்கன்னா சொன்னால் பாலத்துக்குள்ளே தான் நிற்கிறேன். இந்த பாலம் கூட பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கடலை நிரப்பி தான் இந்த பாலம் போட்டிருக்காங்க. இந்த பாருங்க, இதான் அந்த கடல். இந்த பாருங்க, அந்த கடல் பகுதி இருக்குது. இந்த கடல் வந்து அப்படியே பாதி விட்டுருக்காங்க. இதான் வந்து இதில் இருந்த கடல் பரப்பு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே மண் போட்டு அப்படி நிரப்பி அதுக்கு மேலே தான் வந்து செஞ்சுருக்காங்க. அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கொழும்பு போட்டு இருக்குது. இப்படி இருக்குது. அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு பாலம் ஒன்று கட்டியிருக்காங்க. இங்கே இதில் வந்து 2 பாலம் இருக்குது. இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே கொழும்பு சிட்டி. அப்படியே நீங்கள் வந்து நைட்டில் வந்தீங்கன்னு சொன்னால் அவ்வளோ நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ சும்மா அந்த இடங்களை அப்படியே சுற்றி காட்டுற எவ்வளோக்கு வேலைப்பாடுகள் முடிஞ்சிருக்கு. இந்த ப்ராஜெக்ட் வந்து இப்போ தொடங்கி 4-5 வருஷம் ஆயிருச்சு. எவ்வளோக்கு வேலை வந்து முடிஞ்சிருக்குன்றதை அப்படியே உங்களை சுற்றி காட்டுறேன். அப்படியே வந்து பார்த்துட்டு வாங்க. இதெல்லாம் என்ன பாதி பூங்க இப்போ தான் வந்து டெவலப் பண்ணிகிட்டு இருக்காங்கண்ணே. செம்மையாக இருக்குது. இதுதான் வந்து சைனாவோட இன்வெஸ்ட்மெண்ட்.
இது வளர்க்குறாங்க
இதெல்லாம் வந்து மரங்கள் என்ன?
மரத்தை வைக்கிறதுக்கு
எவ்வளோ மரங்கள் வளர்க்குறாங்க. அது பாருங்க, கொழும்பு ஹார்பர் பாருங்க. இங்கேருந்து பார்த்தோன்னு தெரியும் கொழும்பு ஹார்பர். அங்கேயும் ஒரு இது பாலம் இருக்குண்ணே.
ஒன் வேல வந்து
பாருங்க, இவ்விடத்தையும் பாருங்க, ஒரு 2 பாலம் போட்டிருக்காங்க. அங்கேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் 2 பாலம் இருக்குது, இங்கேயும் 2 பாலம் இருக்குது. செம்மையாக இருக்குங்க. பீச்செல்லாம் இருக்குது.
மோட்டர்லாம்
இங்கெல்லாம் பாருங்க, இங்கெல்லாம் பாருங்க, மண்ணெல்லாம் போட்டு நிரப்புறானுங்க. அங்கே மட்டும் இருக்குது கடைக்கார. எடுத்து நல்லா இருக்கு பாருங்க. கொழும்போட மொத்த நகரமும் அப்படியே தெரியுது பாருங்க. இதுதான் வந்து கொழும்பு நகரம். அதை பாருங்க, கடல். கேமரா கண்ண கொஞ்சம் கொஞ்சம் பீச் சைடு என்ன இந்த
இது என்ன தாரா இல்லாட்டி இதா?
எது காப்பேட் மாதிரி போட்டிருக்கானுங்க, சோப்பு கம்பில் காப்பேட்.
இது ரெண்டு.
அங்கே குளிக்கிறானுங்க. இப்போ கடல் நிரப்பி அதை பாருங்க, பாதியில் விட்டுருக்கானுங்க. அதை பாப்போம் எவ்வளோ மட்டும் அந்த எவ்வளோ தூரம் வந்து கடலை நிரப்பியிருக்காங்கன்னு பார்ப்போம். எடுங்க. இதெல்லாம் வந்து ஆற்று மணலா என்ன மணல் அள்ளிட்டு வந்தாங்கன்னு தெரியல.
ஆனா கடல்ல நிரப்பி மரம் வளர்க்காங்க.
கடலை நிரப்பி அதுக்கு மேலே அந்த மரத்தை வளர்க்குறானுங்க. ஓ, அங்கே நிறுத்த வேண்டாம், நோ ஸ்டாப்பிங். அங்கால மட்டும் போய் பார்ப்போங்க. எடுங்க. இந்த இடம் நல்லா இருக்குது.
ஆமாண்ணா.
இதெல்லாம் இந்த இது கேமிங் சென்டர் தானே. இதில் பாருங்க, உள்ளே பாருங்க, உள்ளே வந்து ஃபுல்லாக கேம், அதாவது கேம்ஸ் விளையாடுற இடங்கள் பாருங்க. அப்படி இது எல்லாமே கேம்ஸ் விளையாடுற இடம் தான். ஃபயர் அசம்பிளி பாயிண்ட். இதில் வாகன பார்க்கிங்.
இதெல்லாம் என்னென்னு தெரியலண்ணா. இந்த மார்க்யூ ஈவெண்ட் என்ன எல்லாமே ரெஸ்ட் எடுக்கிற இடம் இது. தென்னை மரங்களை வாரம் கடலுக்குள்ளே தென்னை மரம் வளருது. அங்கே மட்டும் நிரப்பியிருக்காங்க. அந்த தொங்கல்லேருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே மட்டும் வந்து கடலை நிரப்பியிருக்காங்க. பாப்போம் எவ்வளோ தூரம் வந்து நிரப்பியிருக்காங்கன்னு போய் கிட்ட போயிட்டு பார்ப்போம். இது வந்து கிளப். இது blue view club, the club house.
4 ரூபாய் பைக்கு
இங்கே பைக் ரேஸ் என்ன? இது உள்ள போகிறாங்க. இது உள்ள வந்து பைக் ரேசிங்.
போயிட்டு பார்த்துட்டு வரீங்களா? பைக்கு தான்
பார்க்கல அது உள்ள லொக் பண்ணியிருக்காங்க.
7,500 ரூபா, 7,500 ரூபா.
கார் ஓடுறதுக்கெல்லாம் அது என்ன இது உள்ள ஓடுறதுக்கு. Colombo dance ATV port city இங்கே மட்டும் இருக்குண்ணே. பாருங்கள் எவ்வளோ தூரம் வந்து கடலை நிரப்பியிருக்காங்கன்னு பாருங்கள். இன்னும் வந்து முடியலை. இப்போ நம்ம வந்து அந்த தொங்கல்ல இருந்து இங்கே மட்டும் வரோம், இன்னுமே வந்து என்னமே முடியலை. அப்படின்னா பாருங்கள் எவ்வளோ தூரம் வந்து அந்த கடலை வந்து நிரப்பியிருக்காங்க. அந்த கடல் வந்து அந்த தொங்கல் மட்டும் போயிட்டு பார்ப்போம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நைட் கிளப்புகள், அதாவது நைட் கிளப் இந்தியாவில் வந்து ரெஸ்டாரண்ட், அப்புறம் ஹோட்டல் எல்லாமே இது உள்ளே இருக்குது. இப்போ பாருங்கள் எவ்வளோ தூரம் வந்துட்டோம், இன்னுமே வந்து முடியலை. ஒரு அந்த தொங்கலையும் இந்த தொங்கலையும் பார்த்துக்கோங்க. அது வந்து கொழும்பு ஹார்பர். அது இந்தியாவிலெல்லாம் வந்து பெரிய பெரிய ஹோட்டல்கள் அதெல்லாம் இந்தியாவில் இருக்குது. போயிட்டு பார்க்கலாம், முடிய மட்டும் போய் பார்க்கலாமா?
ஆ உள்ளுக்கெல்லாம் போகலாம், உள்ளுக்கெல்லாம் போகலாம்.
போகலாமா?
ஓ ஓ
இதெல்லாம் பாருங்க, இதெல்லாம் பாருங்க, இதெல்லாம் வந்து பெரிய பெரிய கிளப்புகள் பாருங்க, இது உள்ளே இருக்குது. இது வந்து நைட் கிளப் என்ன?
ம்
இதெல்லாம் பாருங்க, எல்லாம் ஃபுல்லாக நைட் கிளப். இதெல்லாம் இங்கே இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் வீடுகள் கட்ட போகிறாங்க பாருங்க. இந்த போட்டில் போட்டிருக்கு இந்த மாதிரி வீடுகள்.
ம் ஆ இங்கே தான் தங்குறது.
இந்த இதான் வந்து இதோட அந்த முழுமையான படம். இதோட வந்து முடியுது என்ன பாருங்கள், இதோட வந்து முடியுது. இவ்வளோ தூரம் நிரப்பியிருக்காங்க, அங்கே வந்து நிரப்பியிருக்காங்க. எவ்வளோ தூரம் வேணா அந்த தொங்கல்ல இருந்து இந்த தொங்கல் மட்டும் பாருங்க நிரப்பியிருக்காங்க கடல். இதோட வந்து ஃபுல்லாக வந்து நிரப்பி முடிஞ்சு இந்தியாவில் இன்னும் வந்து நிரப்பிக்கிட்டு தான் இருக்காங்க. இன்னும் வந்து முடியலை நிரப்பி.
எவ்வளோ தூரம் உண்டு பாருங்கள். இப்போ நாங்கள் வந்தது வந்து அந்த பகுதி, அதாவது இது பாருங்கள் பில்டிங், அந்த பில்டிங்கில் தான் ஸ்டார்ட் பண்ணோம். அந்த ஸ்டார்டிங்லேருந்து இந்த தொங்கல் மட்டும், பார்த்தீங்கன்னு சொன்னால் கடலை வந்து நிரப்பியிருக்காங்க. இதுக்கு இஞ்சாலையும் வந்து இனி வந்து நிரப்புவாங்க. இதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபோர்ட் சிட்டி. இதோட முழுமையான வரைபடம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து போட்டில் போட்டிருக்காங்க. அதாவது இந்த ஃபோர்ட் சிட்டி வந்து ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட் ஆனால் இப்படி இருக்குன்றதை பார்ப்போம் போயிட்டு. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல்லாக வந்து வீடுகள்லாம் கட்ட போகிறாங்க. அதாவது பெரிய பெரிய டபுள் ஸ்டோரி வீடுகள் எல்லாம் பாருங்கள். இதான் வந்து அந்த கொழும்பு ஃபோர்ட் சிட்டி. இந்த இடம் வந்து ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட் ஆனால் இப்படி தான் இருக்கும். இதான் அந்த வரைபடம் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இந்த மாதிரி போட்டிங்கெல்லாம் இருக்குது பாருங்கள் உள்ளே. இது வந்து வீடுகள், இதெல்லாம் இந்த மாதிரி வீடுகள் எல்லாமே இது உள்ளே வந்து வரப்போகுது. இந்த இடம் வந்து எப்படி வந்து உருவாக போகின்றது ஒரு ஒரு டெமோ மாதிரி ஒன்று வச்சுருக்காங்க. இதோட முழுமையான இது.
இது வந்து ஒரு கிராமமாக போகிறாங்க.
ஆ
இது வந்து ஒரு கிராமமாக போகிறாங்க.
சரி, இதுயா மாதிரி இருக்குது. நான் காப்பேட் இல்லை, தார் ரோட்டு மேலே வந்து சோப்பு பெயிண்ட் அடித்து வெளில கோடு போட்டிருக்கு. தூரம் வந்து பார்க்க காப்பேட் ரோடு மாதிரி இருக்குது. தூரம் வந்து பார்க்க நல்லா இருக்குது இந்த இது city.
ஓ.
Welcome to Colombo port city. இருக்குங்க. ஒருத்தர் வந்து பார்க்க சரியாக வந்து துபாயோட ஷேப் லைட்டாக அடிக்குது. இந்த பில்டிங்கும் கடற்கரைக்கும் இந்த பாலமெல்லாம் பார்த்தா அவ்வளோ அழகாக இருக்குது. காம்ஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கான்க்ரீட் அது பாருங்க, எவ்வளோ பெரிய பாலம் ஒன்று பாருங்க. இப்போ அப்படியே போவோம், கொஞ்சம் போய் பார்ப்போம்.
ஹெல்மெட் போட்டு வச்சிருப்பானா?
இதெல்லாம் பாரு அப்படி இருக்குது. இதெல்லாம் என்ன அது? பலகை தெரியுமா? இது இது என்ன சொல்லுவாப்பா?
ம்
சிமெண்ட் இல்லை, பலகை.
ம்
இதெல்லாம் ஃபுல்லாக கேபிள், கம்பி கேபிளை வர அப்படி அடிச்சிருக்காங்க. இங்கே பாருங்க, எல்லாமே கம்பியோட இரும்பு ஸ்டீல் அடிச்சிருக்கு. பாலம் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குண்டு. இப்படியே நேராக பார்த்தீங்கன்னு சொன்னால் லோட்டஸ் டவரை பாருங்க எவ்வளோ அழகாக தெரியுதுண்டு.
பார்த்தீங்களா?
இதெல்லாம் லைட் என்ன லைட்டை பாருங்க, எவ்வளோ பெரிய லைட் என்னப்பா.
ம்
லைட்டை காட்டுற லைட்டை பாருங்க, எவ்வளோ பெரிய லைட்டுன்னு பாருங்க.
ம்
ஆ ம் ம் இது வந்து சும்மா அப்படியே அந்த இதாக அடிக்குமா டேர்ன் பண்ணி நான் கதைக்கிற பஞ்ச காட்டு.
சுற்றி சுற்றி அடிக்கும். சுற்றி சுற்றி இந்த லைட் அடிக்கும். ம் அந்த டிஜே சப்ளை பண்ணுறோம்.
இதை அப்படியே சுற்றி ஃபுல்லாக அடிக்கும். என்ன இந்த லைட்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் நைட்டில் போட்டு விட்டா இந்த இடத்துல அப்படியே ஃபுல்லாக அப்படியே கவர் ஆகும்.
ஓ,
இது வந்து கொங்கிரீட் தானே இது?
இதெல்லாம் கம்ப்யூட்டர் சிஸ்டம் இருக்கலாம்.
இது வந்து இது
இரும்பு.
இரும்பு என்ன இது?
ம்
இப்போ நான் நினச்சேன் என்ன தெரியுமா, கொங்கிரீட் நினச்சேன்.
ஆ
இப்போ இவர் திறந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே மொத்த கொழும்பும் அப்படியே தெரியும். அது பாருங்க, அது லோட்டஸ் டவர். இது வந்து இப்போ வந்து புதுசாக ஓப்பன் பண்ண ஹோட்டல். அப்படியே ஃபுல்லாக அப்படியே தெரியும், ஒவ்வொரு இடமா தெரியும்.
பகலில் குளிச்சா செம்மையாக இருக்குன்னா.
செம்மையாக இருக்கேண்ணா. அப்படியே இந்த கடலில் விழுந்து குளிச்சா சரி, அப்படியே விழுந்து குளிச்சிரு. இந்த கடல் அப்புறம் இதுதான் வந்து உண்மையான கடல். இந்த கடலை தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மொத்த கொழும்பு அப்படியே ஃபுல்லாக பார்க்கலாம்.
சொல்லுங்க.
House no sir, house sir Sri Lanka.
It's beautiful. I enjoyed that country so much.
Yeah, about the port city?
I would love to come in. Port City is beautiful.
Yeah, look like Dubai.
It looks like Dubai for me.
Oh, how long you stay in Sri Lanka?
Yeah, city on the future. 4 weeks in Sri Lanka.
4 weeks in Sri Lanka.
I want to coming back one day. I would love to.
You love to Sri Lanka?
I love the Sri Lanka and Sri Lankan people.
Sri Lankan people and Sri Lankan food, okay.
All is good. Apart of food, food is too spicy for me.
What food you like to like?
Food is too spicy for difficult to say.
Your favorite?
Too spicy for me.
Oh, all the spicy food.
<laughs> Too much sugar.
<laughs> Oh,
Hard to be on the diet in this country.
பாருங்க, கொழும்பு ஃபோர்ட் சிட்டி பீச்சில் எவ்வளோ பேர் வந்து குளிச்சுட்டு இருக்காங்க. நல்லா ஃபன் பண்ணுறாங்க வந்து. இதில் ஒரு ஊஞ்சல் இருக்குது, ஃபோர்ட் சிட்டி ஊஞ்சலில் தான் ஆட போகிறோம் இப்போ.
பாறை.
ஆ
ஆ ஆ
ஹலோ,
கொஞ்சம் நேரமா. ஆ ஆ
இல்லை ஆடு ஆடு ஆடுங்க ஆடுங்க. அவங்கள கொடுத்து நல்லா இருக்கண்ணா அவ்வளோதான் ஊஞ்சல். அங்கால போகணும், அங்கால நல்ல இதாக இருக்குது. ஏ எடுக்காது அவங்க.
வா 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 வா.
என்ன நம்ம விலங்க வரோம். ஆ
பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல்லாக பாரு. ஆ இப்போ வீடியோ வீடியோ
ஆ நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ண மூவ் பண்ணுண்ணா, மூவ் பண்ணணுமா?
பக்கத்தில் பக்கத்தில்
சூப்பரி சூப்பரி.
பக்கத்தில் எடுத்தியா?
ஆ மூவ்
பக்கத்தில் அங்கே ஓடிக்கிட்டு
ஃபோர் சைடு மூவ் வேணாங்கண்ணா.
கிட்ட வாடா.
ஃபோர் சைடு வெளியே வேணாம் மாட்டேன்.
இதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் கொழும்பு போர்ட் சிட்டியோட பீச். பார்த்தீங்களா எவ்வளோ ஆட்கள் வந்துருக்காங்கன்ட்டு. இன்றைக்கு சண்டேனால சரியான கூட்டமாக இருக்குது. இதான் வந்து கொழும்பு போர்ட் சிட்டி கடற்கரை. பாருங்கள் எவ்வளோ அழகாக செஞ்சு வச்சுருக்காங்கன்ட்டு. இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய வந்து விளையாட்டு இதெல்லாம் இருக்குது. அதாவது சின்ன பிள்ளைகளோட விளையாட்டு வந்து இந்த கடற்கரையோடய அவ்வளோ செஞ்சு வச்சுருக்காங்க. இதெல்லாம் பாருங்கள். இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹோட்டலெல்லாம் இருக்குது, ரெஸ்டாரண்ட்லாம் இருக்குது.
இதில் போகிறது ஃப்ரீ நினைக்கிறேன். ஆனால் இதில் போகிற ஃப்ரீ நினைக்கிறேன். ஆ இதில் செருப்பு மாட்டி.
கயிறு போட்டு கட்டி விட்ருக்காங்க. ஏ உள்ள அழகாக உருண்டு போகலாம்டா, உள்ள அழகாக உருண்டு போகலாம் தான் வரான் பாரு.
ஆ சின்ன பிள்ளை போகிறது போல.
இந்த உருண்டு போகிறான்.
ஆ
எப்படி இருக்குன்னு பாரு. கயிறு கட்டி விட்ருக்கானுங்க பாருங்க. இந்தியாவில் பாருங்க நிறைய வந்து விளையாட்டு இதெல்லாம் வச்சுருக்காங்க. ஆ
செருப்பு.
அது சறுக்குஞ்சல்ல அது.
ஆ
கொழும்பு போர்ட் சிட்டியில் இதெல்லாம் மாடா இருக்குது.
இங்கே போகிறோம், செருப்பு காட்டிருக்கோம்.
கொழும்பு போர்ட் சிட்டி உனக்கு பார்க்க எப்படி இருக்குது?
நல்லா இருக்குது.
உன்னோட கருத்து என்ன இந்த சைனாவோட இன்வெஸ்ட்மெண்ட் பற்றி, இந்த கொழும்பை பற்றி? சரி பார்த்ததுக்கு எப்படி இருக்குது உனக்கு?
ஃபேமிலியாக வந்து இருந்துட்டு போகலாம்.
ஆ
சும்மா டைம் பாஸுக்கு சுற்றுறதுக்கு நல்லா ஃபேமிலிகளோட வந்து இருக்கிறதுக்கு நல்லா இருக்கு.
ஆ ஃபேமிலியாக வந்து என்ஜாய் பண்ணலாம். அதில் என்னென்ன இருக்குது இங்கே என்ஜாய் பண்ணுறதுக்கு?
என்ஜாய் பண்ணலாம். ம் கார் ரேஸ் இருக்குது, கிளப் இருக்குது, பார் இருக்குது,
என்னென்ன இருக்குது? கார் ரேஸ் இருக்குது, கிளப் இருக்குது, பார் இருக்குது, பப் இருக்குது, விளையாடுற
விளையாடுறதுக்கு இடம் இருக்குது, சின்ன பிள்ளை கிரவுண்ட் இருக்குது.
இடங்களெல்லாம் இருக்குப்பா.
ஓ குளிக்கிறதுக்கு கடல் இருக்குது.
ஆ
நல்லா அலை இல்லாமல் அலை குறைஞ்சி அளவில்
அலை இல்லாமல் இருக்கா கடல்? அலையாக இருக்குது கடல்.
அவ்வளோ பெருசாக இல்லை, தாற்றம் இல்லை, பயப்படாமல் குளிக்கலாம் தானே இதெல்லாம்.
ம் அது சரி.
ஆ அங்கால தான் பயப்படணும். இது கல் கல் போட்டு இங்கே கல் போட்டு குறைச்சி அந்த அலையை குறைச்சி வச்சுருக்கான்.
இஞ்சால பயப்பட தேவையில்லை. அங்கெல்லாம் வந்து கல் தானே போட நிறைய பேர் இருக்காங்க. ஓ வசந்து கேட்குறான்.
உங்களுக்கு மலேசியா பார்க்குறது ஸ்ரீலங்கா பார்க்க என்ன மாதிரி தோணுது? ஆ நீங்கள் மலேசியா சுற்றி இருப்பீங்க.
எது இதா? ஆ
இப்போ மலேசியாவும் ஸ்ரீலங்காவுக்கு என்ன மாதிரி உங்களுக்கு தோணுது?
மலேசியாவுக்கும் இதை கம்பேர் பண்ணி பார்த்தா, நான் மலேசியாவில் அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் வெட்டிங் ஃபோட்டோ ஷூட் பண்ணுறதுக்கு சூப்பரான இடங்கள்லாம் இருக்குது. அப்புறம் பீச் இருக்குது, பப் இருக்குது, கிளப் இருக்குது. இந்த இப்போ பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா வந்து மைண்டை கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு போகிற மாதிரி எல்லாம் செஞ்சு வச்சுருக்காங்க.
ஃபேமிலியாக வந்து இங்கே இருக்கலாம்.
ஃபேமிலியாக வந்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் சுற்றி பார்த்து கொஞ்சம் மைண்டை கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு போகலாம்.
பார்க்கிங் ஏரியாலாம் இருக்குது.
இந்த ப்ராஜெக்ட் வந்து எவ்வளவு வீதம் வந்து இப்போதைக்கு முடிஞ்சிருக்கு? இது வந்து ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஒரு 4-5 வருஷம் இருக்குண்ணே. இது ஆரம்பித்து ஒரு 4-5 வருஷத்தில் இப்போ எவ்வளோ வீதம் வந்து முடிஞ்சிருக்கு? எனக்கு தெரிஞ்சு ஒரு 50% தான் முடிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
ஏன்னு சொன்னால் அங்காலெல்லாம் இந்த சைடு பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னுமே ஒன்றுமே செய்யலை. இப்போ தான் போட்டு மண்ணெல்லாம் போட்டு நிரப்பி செய்கிறாங்க. இஞ்சால சைடு மட்டும் கொஞ்சம் வந்து டெவலப் பண்ணியிருக்காங்க. இஞ்சால வந்து அந்த பீச், அந்த பார்க், அப்புறம் இந்த பாலம் எல்லாம் கட்டி கொஞ்சம் டெவலப் பண்ணியிருக்காங்க. இஞ்சால சைடு எனக்கு தெரிஞ்சு டெவலப்பெல்லாம் ஆகலை, இப்போ தான் வந்து செஞ்சிட்ருக்காங்க. ஒரு 50% தான் வந்து செஞ்சு முடிச்சிருக்காங்க. உன்னோட பார்வைக்கு எப்படி இருக்குது?
ஸோ நல்லா இருக்கா?
எவ்வளோ வீதம் செஞ்சு முடிச்சிருக்காங்க?
100க்கு ஒரு 30% மாதிரி தான் செஞ்சுருக்கு.
இப்போ எத்தனை வருஷமாக செஞ்சுட்ருக்காங்க? ஒரு 5 வருஷமாக செய்கிறாங்களா? அது 5-6 வருஷம் இருக்கு வேணா.
5க்கு மேலே என்ன?
ஒரு 5-6 வருஷமாக பார்த்தீங்கன்னா செய்கிறாங்க.
ஓ,
இப்போ தான் ஒரு 50% தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் கம்ப்ளீட் ஆகிருக்கு. அதுக்கு வேறு ஒன்றும் நல்லா குளிக்கிறதுக்கு நல்ல இடம், நல்லா வந்து மைண்டை கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு போகிறதுக்கு சூப்பரான இடம்.
நல்லா குளிக்கலாம் சும்மா.
ஆனால் ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட் பண்ணாங்கன்னு சொன்னால் இன்னுமே நல்லாயிருக்கும். இது வந்து பாதி தான், ஒரு 50% தான் கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. ஒரு 100% ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டாங்கன்னு சொன்னால் இதை விட சூப்பராக இருக்கும். நல்லா வந்து என்ஜாய் பண்ணிட்டு போகிறதுக்கு, ஒரு ஃபேமிலியாக வந்து நல்லா என்ஜாய் பண்ணிட்டு போகிறதுக்கு சூப்பரான ஒரு இடம். பார்த்தீங்கன்னு சொன்னால் உள்ளே வந்து சுற்றி பார்க்குறதுக்கு எந்த விதமான டிக்கெட்டோ எதுவுமே ஒன்றுமே இல்லை. நீங்கள் வந்து நீங்கள் அழகான சுற்றி பார்க்கலாம், நீங்கள் குளிக்கலாம், ஃபோட்டோ ஷூட் பண்ணலாம், எல்லா இடமும் போகலாம். டிக்கெட் சார்ஜ் எதுவுமே இல்லை. நீங்கள் ஃப்ரீயாக வந்து ஃப்ரீயாக போகிற மாதிரி எல்லாமே செஞ்சு வச்சுருக்காங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் ஃபேமிலியாக வந்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்த வந்து என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
சக்ஸஸ்.
நன்றி, வணக்கம், பாய்.